கர்த்தாவே, உமக்கு வல்லமை உள்ள புயம் இருக்கிறது. உம்முடைய கரம் பராக்கிரமம் உள்ளது. உம்முடைய வலதுகரம் உன்னதமானது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். பின்பு எலியா ஆகாபை நோக்கி, நீர் போம், போஜனபானம் பண்ணும், பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தூரத்திலிருந்தே பார்த்தான் என்பதே. தீர்க்கதரிசியான எலியா சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படியே மழையில்லாத கடும் பஞ்சம் தேசத்திலே உண்டாயிற்று. பாகாலின் தீர்க்கதரிசிகள் தங்களுடைய தெய்வமே மெய்யானது என்று நிரூபிக்கும்படியாக நாள் முழுவதும் கூக்குரலிட்டு வேண்டிக் கொண்டாலும் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வரவில்லை. ஆனால் தீர்க்கதரிசியான எலியா கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்ட உடனே வானத்திலிருந்து அக்கினியானது இறங்கி வந்து பலிபீடத்தின் மேல் இருந்த அனைத்தையும் சுட்டெரித்து போட்டது. இதன் மூலம் கர்த்தரே தெய்வம் என்பதை சுற்றி இருந்த ஜனங்கள் அனைவரும் அறிந்து கொண்டார்கள். பின்பு எலியா ஆகாபை நோக்கி, நீர் போய்விடும், போஜனபானம் பண்ணும், பெருமழையின் இரைச்சல் சத்தம் கேட்கப்படுகிறது என்றான். அதற்கு பிறகு எலியா கர்மேல் மலையின் மேல் ஏறி மழைக்காக கர்த்தருக்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து காத்திருந்த போது தன்னுடைய ஊழியக்காரனை அனுப்பி மேகம் தென்படுகிறதா என்று பார்த்து வரும்படி சொன்னான். அவன் 7 தரம் போய் பார்த்தான். 7வது தடவை போய் பார்த்தபோது ஒரு மனிதனுடைய உள்ளங்கை அளவு மேகம் தூரத்திலே அவனுக்கு தென்பட்டது. உடனே எலியா ஆகாபை நோக்கி, மழை உன்னை தடை செய்யாதபடிக்கு இங்கிருந்து சென்று விடு என்றான். பெருமழை வருவதற்கு முன்பதாகவே எலியா ஆகாபினிடத்தில் பெருமழையின் இரைச்சலின் சத்தத்தை நான் கேட்கிறேன் என்றான். கர்த்தர் அனுப்ப போகிற பெருமழையை தூரத்திலே கண்டு எலியா விசுவாசித்தான். நம்முடைய வாழ்க்கையிலும் பலவிதமான கஷ்டங்களை நாம் கடந்து போகிறோம். வியாதியோ போராட்டமோ எதுவாக இருந்தாலும் நமக்கு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகளும் நம்மை சுற்றிலும் இருந்தாலும் நமக்கு இனி விடுதலையே கிடையாது என்ற நம்பிக்கையில் இருக்கும்போது தேவனாகிய கர்த்தரையே நாம் விசுவாசிக்கும் போது அற்புதங்களை நாம் காண முடியும்.
எலியா தீர்க்கதரிசியைப் போல தூரத்திலே நமக்காக கர்த்தர் வைத்திருக்கும் அற்புதங்களையும் அவருடைய செய்கைகளையும் நாம் விசுவாசிப்போமாக. நிச்சயம் கர்த்தர் நமக்கென்று அற்புதம் செய்வார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, அற்புதங்களுக்காக காத்திருந்த எலியா தீர்க்கதரிசியைப் போல நாங்களும் உம்மை விசுவாசிக்கும்படியான கிருபையையும் பெலனையும் தருவீராக. எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.